வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி ஆகிய மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஹங்குராங்கெத்த, பதியபெலல்ல, மந்தாரம் நுவர, மத்துரட்ட, ஹேவாஹெட்ட ஆகிய பிரதேசங்களில் பெய்த அடைமழையை அடுத்து குறித்த பிரதேசங்களில் வீதிகள் பல பாதிக்கப்பட்டுள்ளன. மந்தாரம் நுவர பிரதேசத்திற்கான நுழைவு வீதியை ஊடறுத்து நீர் வழிந்தோடுகின்றது. அதனால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பதியபெலல்லையிலிருந்து கண்டி வரையிலான வீதிகளில் மண் மற்றும் கட்பாறைகள், மரங்கள் முறிந்துள்ளமையினால் 4 இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் நுவரெலியா ஹைஃபோரஸ்ட் பிரதேசத்தில் சீரற்ற காலநிலை காரணமாக 6 குடும்பங்களைச் சேர்ந்த 36 பேர் ஹைஃபோரஸ்ட் பாடசாலையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் அவர்களுக்கு தேவையான சமைத்த உணவு வழங்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்றிரவு பெய்த அடைமழையினால் வலப்பனை பிரதேசத்தின் பல வீதிகளில் போக்குவரத்து தடைப்பட்டது. வலப்பனை ராகலை, வலப்பனை நில்தண்டாகின, நுவரெலியா ஹைஃபோரஸ்ட் ஆகிய வீதிகளுடனான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. ஒரு சில இடங்களில் மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ள நிலையில் தொடர்ந்து மண் சரிவு அபாயம் நிலவுவதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். கந்தபொல புதிய வீதி பகுதியில் வெள்ள நிலை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் மத்துரட்ட ஹைஃபோரஸ்ட் வீதியின் எலகொல்ல வெவ பிரதேசத்திலும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் பல பகுதிகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. ஹங்குராங்கெத்த, ரிகில்ல கஸ்கட, ராகலையிலிருந்து கண்டிக்கான வீதி என்பன மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளன. ரிகில்ல கஸ்கடவிலிருந்து பதியத்தலாவு வீதி.